RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தவரை சிக்குனாண்டா அமித் அப்படிங்கிற மாதிரி அமித்தை போட்டு பொளக்குறாங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த promo வை பொறுத்தவரை VijaySethupathi வந்து நடந்து முடிஞ்ச ஹோட்டல் டாஸ்கை பத்தி தான் கேள்விகள் எழுப்புறாரு. என்ன கேட்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஹோட்டல் டாஸ்க்ல நான் தான் நிறைய வேலை பார்த்தேன், நான் செஞ்ச வேலைக்கான கிரெடிட் வந்து வேற ஒருத்தருக்கு போயிருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாரு. அந்த இடத்துல எஃப்ஜே எழுந்து பேசுறாரு. சார், நான் வந்து பாத்ரூம் டீம்ல தான் இருந்தேன், கார்னிவல் அப்படிங்கிற ஐடியா நான் கொடுத்தது, ஆனா இத கெஸ்டுக்கு அமித் சொல்றாரு, அமித்தை கெஸ்ட் எல்லாருமே பாராட்டுறாங்க, பாராட்ட மட்டும் வாங்கிக்கிறாரு, அதே நேரத்துல அந்த ஐடியாவை கொடுத்தது நான் அப்படிங்கறத அவர் சொல்லவே இல்லை, நான் செஞ்ச வேலைக்கான கிரெடிட்ஸ அமித் எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா அதே டீம்ல இருந்த அரோரா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எஃப்ஜேயோட ஆக்ட் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பிரியங்கா ரொம்பவே பாராட்டினாங்க, ஆனா அதை தொடர்ந்து பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அமித் வந்து சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல அரோரா பதிவு பண்றாங்க. அதுக்கு அமித் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் அந்த ஆக்டை கொஞ்சம் கம்மியா பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கெஸ்டா இருந்த தீபக் என்கிட்ட சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே VijaySethupathi வந்து தீபக் அப்படி சொன்னாரா அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் கேட்கிறாரு. ஆமா சார் சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி அமித் சொல்ல, இன்னொரு சைடு எஃப்ஜே பொறுத்தவரை என்கிட்ட எல்லாம் யாருமே சொல்லல சார் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே சொல்றாரு. உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தவரை நான் வந்து தீபக்கை கூப்பிடவா, கூப்பிட்டு கேட்டுருவோமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. தீபக்கு என்ட்ரி கொடுக்குறாரு. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஊர் கூட ஒத்து வாழல அப்படின்னா வச்சு அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில வைல்டு கார்டா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த நாலு பேர்ல அமித் மட்டும் தனி கட்சி அமைச்சிருக்காரு. மீதி எல்லாருமே அன்பு கேங்கு கூட ஐக்கியம் ஆயிட்டாங்க. நீ எப்படா தனியா போலாம், உன்னை போட்டு பொளக்குறேன்டா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கான எபிசோட்ல VijaySethupathi அமித்தை போட்டு பொளக்குறாரு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. என்னதான் இருந்தாலும் சாண்ட்ரா சீக்ரெட் டாஸ்க் அப்படிங்கிற பேர்ல பல கேவலமான வேலைகள் பண்ணாங்க. அதாவது விஜய் சேதுபதியோட நண்பரின் மனைவி படு கேவலமா நடந்துகிட்டாங்க. அடுத்தவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல அவங்க பண்ணதெல்லாம் அநாகரிகத்தின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்லலாம். என்னப்பா சீக்ரெட் டாஸ்க்குக்காக தானே சாண்ட்ரா அப்படிலாம் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் முட்டு கொடுக்கலாம். என்னதான் டாஸ்கா இருந்தாலும் ஒழுக்கம்னு ஒண்ணு இருக்கலாங்க. கேவலமா நடந்துகிட்டு நான் டாஸ்க்குக்காக தான் கேவலமா பண்ணேன் அப்படின்னு சொல்றதுல எந்த வித நியாயமும் இல்ல. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை ஹோட்டல் டாஸ்கை பத்தின பல விவாதங்கள் நடக்கும். VijaySethupathi யாரெல்லாம் வச்சு ரோஸ்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்துல இன்னைக்கான Eviction ல பிரவீன்ராஜ் வெளியேற்றப்படுறாரு. இது ரொம்பவே அன்ஃபேர் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. ஆமாங்க, அவராவது டாஸ்க்குக்காக உழைப்ப போடுறாரு, ஒண்ணுமே பண்ணாம மிச்சர் தின்னுகிட்டு இருக்கிறதெல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்குது. அரோராவா இருக்கட்டும், ரம்யா ஜோவா இருக்கட்டும், இவங்க எல்லாம் என்னத்த பண்றாங்க, எதுவுமே பண்ணல. அதே மாதிரி எஃப்ஜே அப்படிங்கிற பொறுக்கிய பொறுத்தவரை வாரம் வாரம் Bigg Boss வீட்டுக்குள்ள பொறுக்கித்தனத்தை பண்றான். வீக்கெண்ட் வர்ற விஜய் சேதுபதியை பொறுத்தவரை வார்னிங் அப்படிங்கிற பேர்ல தடவி கொடுத்துட்டு போறாரு. திரும்பவும் அடுத்த வாரம் அதே பொறுக்கித்தனத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு எதிராலாம் எதுவுமே பண்ண மாட்டேங்களாடா, அவனெல்லாம் தூக்கி வெளியே போடலாமேடா அப்படிங்கிறது பல ரசிகர்களோட எண்ணமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை பிரவீன் ராஜுக்கு பதிலா எந்த நபர் வெளியேறினா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.